உலகெங்கிலும் உள்ள அரசனை போல அதிகார தோரணையோட வலம் வரக்கூடிய, எந்த ஒரு நிலையிலுமே தன்னுடைய தன்மானத்தை இழக்காத சிம்ம ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். இப்போ தலை பார்த்திருப்பீங்க, ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு சிம்ம ராசியில சக்தி வாய்ந்த சதுர்கிரக யோகம் உருவாகி இருக்க போகுது. இது எதனால இந்த சதுர்கிரக யோகம் உருவாகுச்சு அப்படின்னாக்க நான்கு கிரகங்களுடைய சேர்க்கை அப்படின்னு சொல்லியாச்சு. இதனால சிம்ம ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட மாற்றங்கள் எந்தெந்த விஷயங்கள்ல நிகழப்போகுது தெளிவா தெரிஞ்சுப்போமா? ஜோதிட குறிப்புகளை பொறுத்த வரைக்கும் சதுர்கிரக யோகம் அப்படின்னு என்னங்க, ஒரு ராசியில நான்கு கிரகங்கள் கூடுவதை தான் குறிக்கும். தனிநபருடைய வாழ்க்கையில முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு யோகம்னு சொல்லலாம். அதே நேரம் சில சிக்கல்களும் வரும். ஸோ இந்த யோகத்தை எப்படி நீங்க பயன்படுத்தணும், சிக்கல்கள்ல இருந்து எப்படி நீங்க தப்பிக்கணும், இதை தான் நம்ம முழுசா தெரிஞ்சுக்க போறோம். ஸோ சிம்ம ராசியில உருவாகி இருக்கிற இந்த சதுர்கிரக யோகம்ங்கிறது கிட்டத்தட்ட ஐம்பது வருடங்களுக்கு பின்னாடி உருவாகி இருக்கு. சாதாரணமா இது கிடையாது. ஸோ இந்த சிறப்பு யோகம்ங்கிறது உங்களுக்கு நன்மையை கொடுக்க போகுது. நவகிரகங்களுடைய அரசன்னு கருதப்படக்கூடிய சிம்ம ராசி தன்னுடைய சொந்த ராசியான சிம்ம ராசியில சஞ்சாரம் பண்ணிட்டு வர்றது. அதே நேரம் அதே ராசி கட்டத்துல நிழல் கிரகம்னு சொல்லக்கூடிய கேதுவும் சிம்ம ராசியில சஞ்சாரம் பண்றது. அவர் கூடவே காதல் கிரகமான சுக்கிரனும் அறிவாற்றலுக்கு பெயர் தரக்கூடிய புதன் கிரகமும் குடியேறி இருக்காங்க. ஸோ சிம்மத்துல புதன் பகவான், சூரிய பகவான், சுக்கிர பகவான், கேது பகவான், இந்த நான்கு கிரகங்களுடைய சேர்க்கை இருக்கு. சூரியனோட கேது, புதன் மற்றும் சுக்கிரன், இது வந்து மங்களகரமான சதுர்கிரக யோகத்தை உருவாகி இருக்கு. இந்த மங்களகரமான யோகம்ங்கிறது இப்ப நான்கு கிரகங்கள் சேர்ந்தாங்க, இந்த யோகம் வந்துச்சு, பலன் கொடுத்துச்சு அப்படின்னு சொல்றதை விட நான்கு கிரகங்களுடைய குணம் என்ன, இவங்க நான்கு பேரும் எந்த விதமான பலன்களை தரக்கூடியவங்க, இதோட குணாதிசயங்கள் உங்களுக்கு எப்படி பிரதிபலிக்கும், இதை ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும். சிம்ம ராசியில சூரியன், சூரியன் அப்படிங்கிறது உங்களுடைய அதிபதி. இதனால அதிகாரம், ஆட்சி, புகழ் கிடைக்கும். இந்த நிலையில சிம்ம ராசிக்காரங்க ஒரு லீடர்ஷிப் ரோலை எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அரசியல் இருக்கியா, நல்ல பதவி கிடைக்கும். உத்தியோகத்துல இருக்கியா, தலைமை பொறுப்பு கிடைக்கும். அதிகார தோரணம் கிடைக்கும். நான் சொல்லிட்டேன், அதிகாரம், ஆட்சி, புகழ், அது ஏதாவது ஒரு வகையில மேல வந்துருவீங்க. புதனுடைய சேர்க்கை, புதன் சேர்ந்தா புத்தி கூர்மை, தொடர்பு திறன் அதிகமாகும். வேலை வியாபாரங்கள்ல பேச்சு, ஒப்பந்தம், ஆவண வேலைகள்ல நல்ல பலன் கிடைக்கும். பேப்பர் ஒர்க்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த பத்திரம், சொத்து பத்து, இந்த மாதிரி விஷயங்கள்ல நல்ல உயர்வு. அடுத்து குரு, குரு சேர்ந்தா ஆசீர்வாத சக்தி கிடைக்கும். நல்ல ஆசை, நல்ல ஆலோசகர், நல்ல வழிகாட்டுதல் கிடைக்கும். சிம்ம ராசிக்காரங்க ஆன்மீக சிந்தனை, பெரியவங்களுடைய ஆதரவை பெற போறீங்க. இது கேது. கேது வந்து ஒரே நேரத்துல ஆன்மீக உயர்வையும் கொடுப்பாரு, அதே சமயம் திடீர் பிரிவு குழப்பத்தையும் கொடுப்பாரு. சிம்ம ராசிகளுக்கு பழைய உறவுகள்ல பிரிவு, சில விஷயங்கள்ல தீண்டாதே விட்டுடு அப்படின்ற நிலை வரும்.
ஸோ இந்த கேதுவை மட்டும் சமாளிக்கணும்னாக்கா இந்த மூன்று பேருடைய சேர்க்கைங்கிறது உங்களுக்கு சிறப்பு. ஸோ இந்த மூன்று பேரும் உங்களுக்கு பலமா நிக்கிறப்போ கேது தரக்கூடிய குழப்பங்களை நீங்க ஈஸியா சமாளிச்சிடலாம். ஸோ சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் வேலை செய்யறவங்களுக்கு, வியாபாரம் பார்க்குறவங்களுக்கு நான் பலன் சொல்றேன், கேட்டுக்கோங்க. அதிகாரப்பூர்வ பொறுப்புகள் உயரும். மேல் அதிகாரிங்க கிட்ட பாராட்டு கிடைக்கும். வியாபாரத்துல புதிய கூட்டாளிகள், புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரும். அடுத்த பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் செலவு கொஞ்சம் வரும். ஆனா பணப்புழக்கம் அதிகமா கிடைக்கும். உங்களுடைய புகழுக்கோ எதிர்கால நலனுக்கோ எந்த ஒரு பங்கமும் வராது. சுயமா சம்பாதிக்கக்கூடிய திறன் அதிகமாகும். பணவரவு பல வழிகள்ல உங்களை வந்து சேரும். அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும், உறவுகளை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன மனக்கசப்பு வந்து மறையும். ஆனாலும் பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் உங்களை முன்னேற்றிட்டு போகும். அடுத்து ஆன்மீகம், தெய்வீக சிந்தனை அதிகமாகும். தியானம் பண்ணுவீங்க, புண்ணிய காரியங்கள்ல ஈடுபாடு அதிகமாகும். கேது சேர்றதுனால தெய்வீக அனுபவங்கள் கிடைக்கும். இந்த சதுர்கிரக யோகங்கிறது ஆண்களுக்கு தரக்கூடிய பலன்கள் சொல்றேன். ஆண்களுக்கு அதிகாரம், பதவி, புகழ் அதிகமாகும். குடும்பத்துல முன்னிலை வகிக்க போறீங்க. புதிய வேலை, புதிய பதவி உயர்வு வாய்ப்பு அதிகம். சிலருக்கு அரசாங்க வேலை கிடைக்கும். பாதுகாப்புத்துறை, போலீஸ், இராணுவம் இது போன்ற துறைகள்ல சாதிக்க போறீங்க. சாதனை கிடைக்க போகுது. பெண்களுக்கு பிரகாசமான பேச்சு, கவர்ச்சி அதிகரிக்கும். தன்னம்பிக்கை, சுயமரியாதை, சுய நிறைவு வரும். ஆடை, ஆபரணம், சொத்து சேர்க்கை வாய்ப்பு இருக்கு. வேலைக்கும் வீட்டுக்கும் சரி சமநிலை கொண்டு வருவீங்க. ஆனா ஆரோக்கியத்துல அக்கறை வச்சுக்கணும். சின்னதா உடல் சோர்வு, மன அழுத்தம்லாம் வந்து போகலாம். மற்றபடி நல்ல முன்னேற்றம் இருக்கும். இதை எடுத்து தொழில் மற்றும் உத்தியோகம். தொழில் செய்யறவங்களுக்கு வியாபார வளர்ச்சி, புதிய கிளைகள், வெளிநாடு தொடர்பு அதிகமாகும். உத்தியோக பணிகள் இருக்கிறவங்களுக்கு மேலதிகாரிகிட்ட பாராட்டு, பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கும். இதே படைப்பு துறைகளான சினிமா, மீடியா, யூடியூப், எழுத்துத்துறை, இசை, இது எல்லாத்துலயும் வந்து பார்த்தீங்கன்னா பேரு புகழ் பெரும் கவர்ச்சி கிடைக்கும். அதே போல வெளிநாட்டு யோகம், குருவுடைய பாக்கியம், புதன் பகவானுடைய சாமர்த்தியம் சேர்வதனால வெளிநாட்டுல இருந்து உங்களுக்கு உயர்வு உண்டு. படிப்புக்காக, வேலைக்காக, இல்ல சும்மா சுத்தி பார்க்கறதுக்கு கூட பயணங்கள் போகக்கூடிய வாய்ப்பு அதிகம். குறிப்பா ஐடி, மருத்துவம், ஆராய்ச்சி, கல்வித்துறைகள் இருக்கிறவங்களா சிம்ம ராசிகளுக்கு இது ஒரு நல்ல சான்ஸ். வெளியில போங்க, பறந்து போங்க, புரியுதுங்களா? நிதிநிலையை பொறுத்த வரைக்கும் கையில பணம் நல்லா இருக்கும். ஆனா செலவும் கொஞ்சம் வரும். பெரும்பாலும் குடும்ப நிகழ்ச்சி, ஆன்மீக செயல்பாடுகள் இது போன்ற செலவுகள் தான் வரும். பயப்படாத. சுப செலவுகள், நிலம் வாங்குறது, வீடு வாங்குறது, வண்டி வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. தொழிலை பொறுத்த வரைக்கும் அரசாங்க வேலை கிடைக்கும். அதிகாரப்பூர்வ துறைகள்ல வேலை கிடைக்கும். கல்வி, கலை, சட்டம், மீடியா, மேனேஜ்மெண்ட், ஆன்மீகம், யோகா, ஹீலிங் தொடர்பான துறைகள். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் சூரியன் குரு சேர்வதனால கூட்டு தொழில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஆதரவு கொடுக்கும். குறிப்பா சொல்றேன், தன்னம்பிக்கை அதிகமாகும். சமுதாயத்துல மதிப்பு மரியாதை அதிகமாகும். திருமண வாழ்க்கையில மகிழ்ச்சி அதிகமாகும். கூட்டுத்தொழில் செய்றவங்களுக்கு லாபத்தை பெற போறீங்க. நீதிமன்ற கோர்ட்டு கேஸ் வழக்குல உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். வாழ்க்கையில புதிய சாதனைகளை செய்ய போறீங்க. திருமணம் ஆகாதவங்களுக்கு நல்ல வரம் கிடைக்கும். உங்களோட தலைமைத்துவ திறன் மேம்படும். முடிவெடுக்கக்கூடிய ஆற்றல் மேம்படும். வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல முழு ஆதரவு கிடைக்கும். இதன் மூலம் உங்களுடைய இலக்குகளை ஈஸியா அடைஞ்சிட முடியும்.
முதலீடுகள்ல இருந்துமே நல்ல லாபத்தை பெறுவீங்க. புதிய வருமான ஆதாரங்களை உருவாக்குவீங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல சிறந்து விளங்க போறீங்க. காதல் உறவுகள் மேம்படுது. நிதிநிலை நல்லா இருக்கு. முன்னேற்றத்துக்கான பல வாய்ப்புகள், புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். வாழ்க்கை துணைக்கிட்டுமே முழு ஆதரவு கிடைக்கும். புதுமண தம்பதிகளுக்கெல்லாம் குழந்தை பாக்கியத்துக்கு வாய்ப்புகள் அதிகம். திடீர் நிதி ஆதாயங்கள் பெறக்கூடும். சிறந்து விளங்க போறீங்க. காதல் வாழ்க்கையில இனிமையா இருக்கும். உங்களுடைய பணம் எங்கேயாவது வெளியில மாட்டிருந்தா கூட சரி, அந்த சிக்கிய பணம் கைக்கு வரும். பேச்சால பல வேலைகளை சிறப்பா செஞ்சு முடிச்சுப்பீங்க. உங்களுடைய பேச்சு மத்தவங்களை ஈர்க்கூடிய வகையில இருக்கும். பணியிடங்கள்லயுமே உங்களுக்கான உறவுகள் வலுவா இருக்கும். மேல் அதிகாரிங்கிட்ட, கூட வேலை பார்க்குறவங்க கிட்ட. அதே போல பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஒட்டுமொத்தமா சொல்றேங்க, இந்த சதுர்கிரக யோகத்தினால கூட்டு தொழில்ல, குழு பணிகள்ல நீங்க எதிர்பார்க்கக்கூடிய பலன்களை பெறுவீங்க. கூட்டாண்மை தொழில் செய்யறவங்களாம் உங்களுடைய துறைகள்ல ஏற்றத்தை பார்ப்பீங்க. அதே போல விவசாயம் மற்றும் விவசாயம் சார்ந்த தொழில்கள்ல சிறப்பான ஒரு காலமா அமையும். ஏன்னா அந்த அளவுக்கு வருமானத்துக்கு குறைவு இருக்காது. குடும்ப உறவுகள் கிட்ட குடும்பத்துடைய ஆதரவோட தொழிலை வந்து விரிவுபடுத்துவீங்க. எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். நிதிநிலையை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்திலையும் சரி, உத்தியோகத்திலையும் சரி, வருமானம் அப்படிங்கிறது உங்களுடைய சேமிப்பை பல மடங்கு அதிகரிக்கும். தொழில் தொடங்குறதுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். பழைய முதலீடுல கூட இப்ப பெரிய லாபத்தை பார்க்க போறீங்க. குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியை உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே நீடித்து வந்த மனஸ்தாபங்கள் ஒரு முடிவுக்கு வரும். சாதகமான சூழ்நிலை. குறிப்பா தொழில் வாழ்க்கையில ஏற்றம். ஓகேங்களா? இத்தனை நாளா வருமானத்துக்கு வழி இல்லை, திடீர் வருமானங்கள் கொண்டு வருவாரு இந்த சதுர்கிரக யோகம். அரசு வேலைக்காக காத்துட்டு நல்ல செய்தி கிடைக்கும். போட்டித் தேர்வுகள் எழுதி காத்துட்டு இருக்கீங்களா? தேர்வுகளை வெற்றி பெறுவீங்க. தொழில் வாழ்க்கையில மகிழ்ச்சி உண்டு. உங்களுடைய சிந்தனைகள் எல்லாமே கௌரவிக்கப்படும். உங்களுடைய செயல் திட்டங்கள் மதிக்கப்படும். நீங்க போட்ட திட்டங்கள் எல்லாமே நீ எதிர்பார்த்தபடியே பலன்களை கொண்டு முடியும். புதுசா வீடு வாங்குறது, மனை வாங்குறது, வண்டி வாகனம் வாங்குறது, இது போன்ற யோகத்தை அனுபவிக்க போறீங்க. இதோட வணிகம் மற்றும் சந்தைப்படுத்துதல் துறையில இருக்கீங்க அப்படின்னா சிறப்பான காலங்க இது. புரியுதுங்களா? திடீர் வருமானத்துக்கு வழி உண்டு. செல்வாக்கு மிக்க உங்களுடைய அறிமுகம் கிடைக்கும். புதியவங்களுடைய அறிமுகத்தால பெரிய டெண்டர்கள், பெரிய ஒப்பந்தங்கள் எல்லாமே உங்களுக்கு ஈஸியா கிடைக்கும். கல்வியிலுமே சிறந்து விளங்குவீங்க. படிப்புலையும் சரி, விளையாட்டுலையும் சரி சுட்டியாக இருப்பீங்க. அதே போல காதல் வாழ்க்கையில இருக்கிறவங்களுக்கு நீ நினைச்சது போலயே எல்லாமே குடும்பத்துடைய ஆதரவோட, பெற்றோருடைய சம்மத்தோட திருமணத்துக்கு ரெடியாகுவீங்க. பூர்வீக சொத்து சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். நீண்ட நாட்களாக பயன்பாட்டுல இல்லாத சொத்துக்கள்ல கூட உங்களுக்கு வருமானம் உண்டு. நிதி நிலையில நல்ல ஏற்றம். சமுதாயத்துல உங்களுக்கு உரிய அந்தஸ்து இந்த சதுர்கிரக யோகம் பெற்றுக் கொடுக்க போகுது. சிறப்பா சொல்றேங்க, இந்த அரிய நிகழ்வு சிம்ம ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில மகத்தான மாற்றங்களை கொண்டு வந்திருக்கு. மனசுல நீங்க நினைச்ச காரியங்கள் எல்லாமே நல்லபடியா நடக்கும். நீங்க செய்யற ஒவ்வொரு காரியங்களுமே வெற்றிக்கு மேல வெற்றி கிடைக்கும். வேலை இல்லாதவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். உத்தியோகம் சிறப்பா இருக்கும். உத்தியோக ரீதியா அதிகாரமிக்க பொறுப்புகள் கிடைக்கும். பதவி உயர்வு நிச்சயமா உண்டு.
புதிய முயற்சிகளை கூட இப்ப செயல்படுத்துங்க, உயர்வை சந்திப்பீங்க. தெளிவான சிந்தனையால உங்களுடைய எண்ணங்கள்ல தெளிவு காணப்படும். குறிப்பா கேது பகவான் உங்க ராசியில இருக்கிறதுங்கிறது உங்களுக்கு ஆன்மீக பலத்தை அதிகப்படுத்துறாரு. தொலைதூர தொடர்புகளால ஆதாயம் உண்டு. வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட முயற்சிகள் கைகூடி வரும். வேற மொழி பேசுற மனுஷங்க கூட உங்களுக்கு நன்மை கொடுப்பாங்க. ஐடி துறை, ஏற்றுமதி, இறக்குமதி, ரியல் எஸ்டேட், கலை, ஊடகம் இது போன்ற பலவிதமான துறைகள்ல சிறப்பான பலன்களை நீங்க எட்டி பார்க்க போறீங்க. நீங்க எதிர்பார்த்தாலும் சரி, எதிர்பார்க்கலாலும் சரி, திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படும். எதிர்பாராத நேரங்கள்ல திடீர் பணவரவு ஏற்படும். தடைப்பட்ட காரியங்கள் ஈஸியா நடக்கும். பழைய பாக்கி வசூலாகும். பங்கு சந்தை, லாட்டரி தொடர்பான முதலீடுகளை லாபம் கிடைக்கும். உடன்பிறப்புகள் வகையில அனுகூலத்தை பெறுவீங்க. ஓகேங்களா? பேரு, புகழ், உத்தியோகம், தொழில்ல முன்னேற்றம், எல்லா விதமான பிரச்சனைகளுமே நீங்க போகுது. எல்லாமே ஓகே. ஆனா குடும்பம் சிறப்பா இருக்கும் அப்படின்னாக்கா அந்நியருடைய தலையீடு இல்லாம பாத்துக்கணும். அது சொந்தமோ பந்தமோ குடும்பத்துல இருக்கவங்களை தாண்டி வேற யாருடைய தலையீடும் இருக்கக்கூடாது. குறிப்பா கணவன் மனைவி உறவுக்கிடையே மூன்றாவது நபருடைய தலையீடு இருக்கவே கூடாது. ஓகேங்களா? இதோட நீங்க சிறப்பா இருக்கிறதுக்கு செவ்வாய்க்கிழமைகள் தோறும் முருகப்பெருமான வழிபாடு செய்யறது வாழ்க்கையில இன்னும் நல்ல ஏற்றத்தை கொடுக்கும். அதே போல உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய தெய்வங்கள் என்னன்னைக்கு சொல்றது, சூரிய பகவான். காலையில சூரிய உதயத்துல அவருக்கு தண்ணீரை அர்ப்பணம் பண்ணி வழிபாடு செய்யுங்க. அதே போல கணபதி, ஸ்ரீ கணபதிங்கிறது கேதுவின் பாதிப்பை குறைக்க, தட்சிணாமூர்த்தி மற்றும் குருடைய வழிபாடு அறிவு ஆசீர்வாதம் கிடைக்க, அம்மன் துர்கை அம்மன் காளியம்மனுடைய வழிபாடு எதிரிகளை நீக்க துணிச்சல் அதிகமாக. ஓகேங்களா? வியாழக்கிழமையில மஞ்சள் உடை அணிந்து குரு வழிபாடு செய்யுங்க. ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட புக்ஸ் நிறைய படிங்க, அது கூட வச்சுக்கோங்க. புண்ணிய காரியங்கள் பண்ணுங்க, தானம் தர்மம் பண்ணுங்க. உங்களால முடிஞ்ச பத்து பேருக்கு வந்து உணவுக்கு உதவி பண்ணுங்க. இல்லை உங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு ஏதாவது ஒரு வகையில உங்களால முடிஞ்ச உதவிகளை செய்யுங்க. சிறப்பா இருப்பீங்க. இந்த சதுர்கிரக யோகம் நான்கு புறமும் இருந்து உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை, உயர்வை, அனுகூலத்தை எதிர்பார்க்காத வகையில உங்களுக்கு பாதுகாப்பையும் பணவரவையும் கொடுக்கட்டும். சதுர்கிரக யோகம் சிம்மத்திற்கு அதிகாரம், புகழ், நிதி, முன்னேற்றம், ஆன்மீக ஆசீர்வாதம். சிறிய சவால்களை கடந்து வாழ்க்கையை உயர்த்தும் அரிய காலம். மன உறுதியோட இருந்தீங்கன்னா பிரகாசிக்க போறீங்க சிம்ம ராசிக்காரங்களே. இந்த யோகம்ங்கிறது உங்களை உங்களுடைய அதிபதி சூரியன் போல எல்லாருக்கும் தெரியப்படுத்த போகுது. நீங்க பிரகாசிக்கிறது உறுதி. முடிஞ்சா சூரிய பகவானுடைய படம், குரு பகவானுடைய படம், கேது பகவானுடைய படம், புதன் பகவானுடைய படங்களை அப்பப்போ போன்ல வச்சுக்கிட்டு பார்த்துக்கோங்க. அவருடைய பார்வை உங்க மீது பட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ உங்களுடைய உடம்பு வந்து பார்த்தீங்கன்னாக்கா சார்ஜ் ஆகுற மாதிரி ஒரு பவர் வந்து நேர்மறையான பவர் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். நேர்மறையான பவர், பாசிட்டிவான திங்கிங் இருக்கிற ஒரு இடத்துல நீங்க நினைச்சது ஈஸியா நடக்கும். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.